தமிழ் ஹிந்தி அகராதி கோ ச வரிசை. கோர்ட் அமீனா அமீன் பூ. கோர்க்க பிரோனா சா. கோருபவன் நிவேதக் பூ. கோள் பேக்பைட்டிங் சுக்லி ஸ்திரீ. கோள் சொல்ல சகலக்ஃபோரி கர்னா சா. கோழி கூடு தர்பா பூ. கோழையான டர்போக் வி. கோவணம் லங்கோட்டி ஸ்திரீ. சகதி கீச்சர் பூ. சகலகலாவல்லவன் சர்வசக்திமான் பூ. சகலை சா பூ. சகாப்தம் சாக்கா பூ. சகிக்க சஹ்னா சா. சகிக்கக்கூடிய சஹ்யா வி. சகிப்புத்தன்மை சஹன்ஷீல்தா ஸ்திரீ. சகிப்புத்தன்மையுள்ள சஹன்ஷீல் வி. சகுனம் ஷகுன் பூ. சடை braided hair கவா பூ. சகோதரி பேஹேன் ஸ்திரீ. சகோதரன் பாய் பூ. சகோதரன் பையா பூ. சக்கரம் சக்ர பூ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 77 அன் வார்த்தைகளை அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுது தான் உங்களுக்கு பேசும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி கோ ச வரிசை. கோர்ட் அமீனா அமீன் பூ. கோர்க்க பிரோனா சா. கோருபவன் நிவேதக் பூ. கோள் பேக்பைட்டிங் சுக்லி ஸ்திரீ. கோள் சொல்ல சகலக்ஃபோரி கர்னா சா. கோழி கூடு தர்பா பூ. கோழையான டர்போக் வி. கோவணம் லங்கோட்டி ஸ்திரீ. சகதி கீச்சர் பூ. சகலகலாவல்லவன் சர்வசக்திமான் பூ. சகலை சா பூ. சகாப்தம் சாக்கா பூ. சகிக்க சஹ்னா சா. சகிக்கக்கூடிய சஹ்யா வி. சகிப்புத்தன்மை சஹன்ஷீல்தா ஸ்திரீ. சகிப்புத்தன்மையுள்ள சஹன்ஷீல் வி. சகுனம் ஷகுன் பூ. சடை braided hair cover.